அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்கு. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பஜர் தொழுகிறதுனால நமக்கு கிடைக்கும் 10 சிறப்புகளை அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. அது என்னென்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே தொழுகையை வந்து பேணுதலாக வந்து தொழுக சொல்லியிருக்காங்க. அவங்க இறுதி காலகட்டத்தில் கூட பஜர் தொழுகையை எல்லா தொழுகையும் பஜர், லுகர், அசர் 5 நேர தொழுகையில் பேணுதலாக தொழுது வருமாறு அவங்களோட உம்மத்துக்கு கட்டளையிட்டாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் 5 நேர தொழுகைகளை பேணுதலாக தொழுது வருகிறாரோ அவருடைய முன் பாவங்களை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மன்னித்து விடுகிறான். அதாவது அவருடைய சிறு பாவங்களை உள்ள அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒவ்வொரு தொழுகையின் மூலம் மன்னித்து விடுகிறான். ஒரு முறை அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்திருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, நான் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அல்லாஹ்வோட தூதர். சொல்லுங்கள் யாரை சொல்லலான்னு சஹாபாக்கள் சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, ஒரு மனிதர் வந்து ஒரு ஒரு இதில் ஒரு ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறார். அவர் வீட்டுக்கு வர்ற வழியில் 5 ஆறுகளில் குளித்து விட்டு வருகிறார். அவர் உடம்புல அழுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டப்ப யாரவே இருக்காதுன்னு சஹாபாக்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி அவருடைய 5 நேர தொழுகையின் மூலம் அல்லாஹ் சிறு பாவங்களை மன்னித்து விடுகிறான். மேலும் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, யார் தொழுகையை வந்து பேணுதலாக தொழுதுகிட்டு இருக்காங்களோ அவங்கக்கிட்ட ஷைத்தான் நெருங்க பயப்படுறான். அவங்க தொழுகையை அசால்ட்டு செய்தவுடன் அவனுடைய வேலையை அவன் காட்டி விடுகிறான் என்று கூறினார்கள். இன்றைக்கி நம்ம பஜர் தொழுகையோட சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, பஜர் தொழுகையின் முன் சுன்னத் 2 ரக்காயத்துகள் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தோட செல்வத்தையும் என்கிட்ட கொடுத்தா கூட அதை காட்டிலும் சிறந்ததுன்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். அடுத்து அல்லாஹ் சுபஹானத்தாலா தன்னோட திருமறை குரானிலேயே இந்த பஜர் தொழுகையை பற்றி சிறப்பாக கூறியுள்ளான். மேலும் ஒருவர் வந்து பஜர் தொழுகையை வந்து தொழுதுட்டார். அவர் அல்லாஹ்வோட பாதுகாப்பில் வந்துட்டார். அப்படி அல்லாஹ்வோட பாதுகாப்பில் வந்தவரை ஒருத்தர் பஜர் தொழுதுருக்காரு. அவரை துன்புறுத்தினாலோ இல்லை கஷ்டம் கொடுத்தாலோ அவரை அடித்தாலோ அல்லாஹ் அந்த துன்பம் கொடுத்தவரை குப்புற முதுகு நரகத்தில் என்ன செய்வானா, தள்ளக்கூடியவனாக இருக்கானா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்வோட தூதர் என்ன சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்து பார்த்திங்கன்னா பஜர் தொழுகை வந்து மிகவும் சிறப்புக்குரிய ஒரு தொழுகை. ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியன் உதயமாக இருக்கும்னு அந்த தொழுகை ஒரு சிறந்த தொழுகை. அந்த தொழுகை தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பரக்கத் செய்கிறான். வருமானத்திலையும் எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பரக்கத் செய்கின்றான்.
அல்லாஹ் வந்து சொல்கிறான், யார் ஒரு ஆணோ பெண்ணோ தஹஜ்ஜத் தொழுகைக்கு அப்புறம் பஜர் தொழுகைக்கு தானும் எந்திரிச்சு ஒது செய்து தன் கணவனையோ மனைவியோ எழுப்புறவர்களை பார்த்து அல்லாஹ் மிகவும் சந்தோஷம் அடைகிறான். தன் மலக்குமாரிடம் என்ன செய்கிறான், கூப்பிட்டு சொல்கிறேன், பார் என்னோட அடியான் அவனோட தூக்கத்தை விட்டு விட்டு என்ன செய்கிறான், தொழுகைக்காக வருகிறான் என்று. அடுத்து அன்னைக்கு பஜர் தொழுகிறாங்க. தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் சுபஹானத்தாலா அன்னைக்கு நாள் முழுவதும் உடம்பு ஆரோக்கியத்தையும் மனசில் ஒரு கவலை இல்லாத ஒரு மனசையும் அல்லாஹ் சுபஹானத்தை தரக்கூடியவனாக இருக்கான். அடுத்து பார்த்திங்கன்னா ஏழாவதாக பஜர் தொழுகையும் அசர் தொழுகையும் யார் தொழுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுபஹானத்தை சொர்க்கத்தை தொழுகிறான். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, பஜர் தொழுகையும் அசர் தொழுகையும் யார் நிரந்தரமாக தொழுது வருகிறார்களோ அவருக்கு அல்லாஹ் சுபஹானத்தால சொர்க்கத்தை தர்றான். அப்போ பஜர் தொழுகை தொழுவரை கண்டு ஷைத்தான் என்ன செய்கிறான், பயப்படுகிறான். அதுக்கு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, ஒரு மனிதன் இரவுல தூங்கும் போகும்போது ஷைத்தான் 3 முடிச்சுகளை அவன் பெடனியில் போடுறான். அப்போ அவர் எந்திரிச்சிட்டா அந்த முடிச்சு அவுந்துருது. அவர் உது செஞ்சால் அடுத்த முடிது அவுந்துருது. மூணாவது அவர் தொழுகைக்கு நின்றால் ஷைத்தான் நான் நாசமடைந்து விட்டேன் நாசமடைந்து ஓடுகிறான். அப்போ தொழுகை அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது. யார் பஜர் தொழுகைக்காக இருட்டில் நடந்து செல்கிறாங்களோ நாளைக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் சுபஹானத்தால அவரை நடக்க வைப்பான். யார் பஜர் தொழுகாமல் தூங்கி விட்டாரோ அவரை அல்லாஹ் என்ன செய்வான், நரகத்தில் போடுவான். அப்போ 5 நேர தொழுகை வந்து மிகவும் என்ன செய்கிறது, ஒரு சிறப்புக்குரிய தொழுகை. நம்ம தொழுகை எவ்வளவோ வேலை இருந்தாலும் நம்ம இஸ்லாத்தில் சொல்லுது, உங்களால் வந்து நின்றுக்கிட்டு தொழுக முடியலன்னா உட்காந்துட்டு தொழுங்க, உட்காந்துட்டு தொழுக முடியலன்னா படுத்துக்கொண்டே தொழுவுங்கள், படுத்துக்கொண்டு தொழுக முடியவில்லை என்றால் சைகனையிலாவது தொழுங்க. ஆனால் தொழுகையை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். போர் நடந்துக்கிட்டு இருக்கப்போ கூட தொழுகை விடுறதுக்கு அல்லாஹ் என்ன செய்யலை, சாய்ஸ் கொடுக்கல, சந்தர்ப்பம் கொடுக்கல. அப்போ எல்லா நபிமார்களும் எல்லா சஹாபாக்களும் எல்லா நல்ல நல்ல அடியார்களும் என்ன செஞ்சாங்க, தொழுகையை தொழுது கொண்டு வந்தார்கள். சஹாபாக்கள் சொன்னாங்களா, நபிலான தொழுகை தொழுக முடியலன்னு வருத்தப்பட்டாங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் ஃபர்லான தொழுகையை நம்மளால் தொழுக முடியல. ஏன்னா ஷைத்தான் வழி கெடுக்கிறான். செல்ஃபோனு, டிவி, பத்தாவதுக்கு எவ்வளவோ பொழுதுபோக்குகள். நம்மளும் நம்ம வந்து நம்ம தாய் தகப்பன் கரெக்டாக 5 நேரம் தொழுது நம்ம துவா செஞ்சால் தான் நம்ம பிள்ளைகள் என்ன செய்வாங்க, தொழுகையை பேணுதலாக தொழுவாங்க. தொழுகைக்குள்ள மதிப்பையும் தொழுகைக்குள்ள சிறப்பையும் நம்ம என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, தொழுகை அல்லாஹ் வந்து நாளைக்கு மறும நாளில் முதல் முதலாக தொழுகை பற்றி என்ன செய்வான், விசாரணை செய்வான். அது நேராக சீராக இருந்தால் ஒரு மனிதனோட மற்ற அமல்கள் சீராக இருக்கும்.
அல்லாஹ் மேலும் சொல்கிறான், யா நபியே, உங்களோட உம்மத் 5 நேரம் தொழுகை பேணுதலாக தான் சொர்க்கத்தை தரதா வாக்கு தர்றேன். அவங்க பேணுதலாக தொழுகலைன்னா எந்த வாக்குறுதியும் என்னிடம் இல்லை. அடுத்து அல்லாஹ் சொன்னால், உன்னோட உம்மத்துக்கு நாங்கள் சொர்க்கத்தை தருகிறோம், அதோட சாவி தொழுகையாக இருக்குன்னு. அப்போ இன்ஷால்லா நம்ம ஒவ்வொருத்தவங்களும் நிய்யத்து வைக்கணும். இதுக்கு முன்னுக்க தொழுதவங்க இன்ஷால்லா தஹஜத் தொழுகணும்னு, அதே மாதிரி பஜர் தொழுகையை தொழுகாதவர்கள் இன்று முதல் நிய்யத்து வைக்க வேண்டும். நம் தொழுகையை பேணுதலாக தொழுக வேண்டும். இது மட்டும் இல்லை, எனக்கு தெரிந்த அளவு நான் அந்த சிறப்பை சொல்கிறேன். இது இல்லாமல் கணக்கடங்காத சிறப்புகள் இந்த தொழுகையில் வந்து புதஞ்சு கிடக்கு. அந்த பஜர் நேரத்தில் எந்திரிச்சு நம்ம தொழுகைகளை பேணுதலாக தொழுகக்கூடியவராக அல்லாஹ் சுபஹானஹு உங்களையும் என்னையும் உங்கள் குடும்பத்தாரையும் என் குடும்பத்தை அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.